இது Thoothukudi மாவட்டம் சாலைப்புதூர் கிராமம். இது ஐயா ஆறாயிரம் தாரேன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கேன்னு இருக்காங்க.
Thoothukudi மாவட்டத்தில் சாலையூர் கிராமத்தில் அதிக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை ரூ ஆயிரம் தான் தருகிறார்கள் என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பாதிப்பு குறைவான பகுதி, அதாவது ரோட்டின் நேர் எதிர்புறம் ஆறாயிரம் கொடுக்கிறார்கள். எங்களுக்கு மட்டும் ரூபாய் ஆயிரமா? இந்த திமுக அரசு ஒருதலை பட்சமாக எங்களை பார்க்கிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
Thoothukudi மாவட்டத்தில் தண்ணி மக்களுக்கு கஞ்சிக்கு திண்டாடுதாங்க. தண்ணி நீ இல்லாமல் மக்கள் பூரா திண்டாடுதுவே. நாங்கள் நாங்கள் எல்லா ஏரியாவுக்கும் நான் வந்திருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கவும் செய்தேன். எல்லா நடிகர் மாதிரியும் பார்த்துருக்கேன், எல்லா அம்மாலையும் பார்த்துருக்கேன், எல்லார் வீட்டையும் பார்த்துருக்கேன். அந்த எத்தனை மாடி வீடு இருக்கோ அங்கே பூரா மெட்ராஸ்லேருந்து கேரளா சைடில் பூரா நான் எல்லா ஏரியாவும் அலைஞ்சிருக்கேன். ஆனால் இப்போ வந்து நான் கிடக்கிறத கிழ பார்த்தா நான் தண்ணிக்குள்ள கிடக்கேன். என் மக்கள் திண்டாடுதாங்க. என் வீட்டுக்காரர் வேற அசனாகி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இது Thoothukudi மாவட்டம் சாலைப்புதூர் கிராமம் இது. ஆனா இந்த பக்கம் தான் இந்த பக்கம் தான் அழிவு வந்து அதிகம். ஆனா எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஐயா ஆறாயிரம் தாரேன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கேன்னு இருக்காங்க. ஆனா பாபநாசம் அந்த பக்கம்லாம் அழிவு கம்மி. அங்கே நேத்துக்கே ஆறாயிரம் கொடுத்தாச்சு. எங்களுக்கு கொடுக்காதது காரணம் என்ன? எங்களுக்கு ஏக்கர் கணக்குல மல்லிப்பூ செடி அவத்தி எல்லாம் நிறைய அழிவு, அதையும் கொடுக்கல எங்களுக்கு.
தோட்டம் பூரா அழிவா கிடக்குங்க.
இதனால என்ன காரணம்? எங்களுக்கு அந்த பக்கம் கொடுத்து இந்த பக்கம் கொடுக்க, ரோட்டுக்கு அந்த பக்கம் ஆத்திக்குளம் மானங்காத்தெல்லாம் கிராமங்கள் இருக்கு. அங்கெல்லாம் ஆறாயிரம் நேரத்தை கொடுத்தாச்சு.
அங்க ஆறாயிரமா அங்க ஆயிரம் ரூபாயா?
எங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இந்த அரசாங்கம் எதுக்கு ஓரவஞ்சம் பண்ணணும்?
அப்ப எல்லாம் ஒரே மாவட்டம் தானே.
கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒண்ணு போல கொடுக்க வேண்டியதானே? என்ன காரணம்? அவங்களுக்கு ஆயிரம், இவங்களுக்கு ஆயிரம், எங்களுக்கு ஆறாயிரம். அதெல்லாம் என்ன கணக்கு இப்போ? இதெல்லாம் நல்லது இல்லை இல்லையா? கொடுத்தா வெள்ள நிவாரணம்னா என்னது? எல்லாத்துக்கும் சமமா கிடைக்கணும். சமமா கிடைச்சாதான் அது வெள்ள நிவாரணம். இது எப்படி தோட்டம் வச்சிருக்கவன் தோட்டம் இல்லாதவன் பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறாங்கல்ல. நாங்கெல்லாம் இப்ப கடை திறந்து ஒரு வாரம் ஆச்சு. கடைக்குள்ள ஃபுல்லா தண்ணி. எப்படி கடை திறந்து நாங்க வியாபாரம் பண்ண முடியும்? மக்கள்கிட்ட கேளுங்க.
அதிகாரிகள் வந்து பார்த்தாங்களா?
அதிகாரிகள் வந்து விவோவும் தாசில்தாரும் கணிச்சு கொடுக்கறதானா, இந்த இடத்துல தண்ணி அந்த இடத்துல தண்ணி இல்லைன்னு அதிகாரிகள் கணிச்சு கொடுக்கறத வச்சுதான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ஆயிரம் கணிக்காங்க.
தண்ணி கிடக்கிறத வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு எடுத்துட்டு போனோம்.
அப்ப இவங்க உள்ள தாசில்தாரு விவோ எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆறாயிரம் சொல்லி தான் அந்த இது கொடுத்துட்டு போனோம்.
இங்க தண்ணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படித்தானே கணக்கு? இந்த ரோட்ல நின்னு டோல்கேட் பக்கத்துல நின்னு நாலு நாளா தண்ணியை வெட்டி விட்டாங்க.
தண்ணியை பூரா பார்த்துட்டு போனாங்க. மக்களை பூரா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்துல பிள்ளைய போக முடியாது.
எங்க அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வர முடியல. ஒரு வாரமா ஆம்புலன்ஸ்ல இருந்து வந்து இந்த பக்கம் வராத வராதன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஒரு வாரமா இதுல தண்ணி லீக் ஆகி போய்கிட்டே இருந்துச்சு. அப்ப அது அழிவு இல்லையா? அப்ப இது எதுக்கு ஆறாயிரம் இப்படி கொடுக்கணும்?
சரி, இதுல உங்க வார்டு மெம்பர் அவங்க யாராவது வந்து பார்த்தாங்களா?
வார்டு மெம்பர் வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு இது விவோவும் தாசில்தாரும் தான் பேச்சு, இது எங்களுக்கு சம்பந்தம் இல்ல, அவங்க அங்கேயே பேசிட்டாங்க அப்படின்னு எங்க வார்டு மெம்பர் சொல்லிட்டாரு.
இது எப்படி ஊ- ஊர்ல இருக்கவங்க சாப்பிட்டு போயிட்டாங்களா எப்படி?
மக்களுக்கு கிடைக்குன்னா எல்லாத்துக்கும் ஒண்ணு போல கிடைக்க வேண்டியதுதானே. ஆறாயிரம் மானங்காத்தா ஆத்திக்குளம் அயனாத்துல அப்ப அவங்க எல்லாம் மனுஷங்க, நாங்க மனுஷங்க இல்லையா?
யாரும் சாப்பிட
இல்ல கேக்குறேன்.
இப்ப ஆயிரம் ரூபாய் தான் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இந்த கொடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்துல ரேஷன் கடை இருக்கு, நீங்க ரேஷன் கடைக்கு வாங்க, ஆறாயிரம் தான் கொடுக்குறாங்க.
ஆயிரம் ரூபாய் காமிங்க.
அப்ப ஐயாயிரம் யார் வச்சுக்குவா?
ஆறு அப்படி ஐயா
ஐயாயிரம் யார் வச்சுக்கிடுவாங்க?
ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்க, ஆயிரம் தான் கொடுத்துருக்காங்க.
நாங்க வாங்கல, ஆதார் கார்டு எடுத்து தான் போறேன். இந்த இது
இது எதுக்கு? இது எதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நிமிஷம் ஆகுமா? ஆறாயிரம் இருந்த அன்னைக்கு நாங்க எங்க குடும்பம் எப்படி எல்லாம் பழச்சுக்கிடும்?
கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒண்ணு போல கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒருத்தரும் கொடுக்க கூடாது.
ஒண்ணு போல கொடுக்கணும்.
மானங்காத்தா ஆத்திக்குளம் ஆறாயிரம்
ரோட்டுக்கு அந்த பக்கம், ரோட்டுக்கு அந்த பக்கம் ஆறாயிரம் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ரோட்டுக்கு நேக்கு பூரா ஆறாயிரம், இங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. செட்டிக்குறிச்சி எல்லா பக்கம் கொடுத்துருக்காங்களே. அப்ப என்ன அவங்க எல்லாம் மக்கள், நாங்க மக்கள் இல்லையா?
அப்ப எல்லா மக்கள் தானே, எல்லாரும்
நான் கேக்குறேன், அவங்க தான் மக்கள், நாங்க மக்கள் இல்லையா? அப்ப அவங்களுக்கு தான் உயிர் இருக்கு, எங்களுக்கு உயிர் இல்லையா? பின்னால எங்க தோட்டத்தை வந்து பாருங்க, மல்லிகைப்பூ செடி எல்லாம் எப்படி பூத்து இருக்குன்னு பாருங்க. அந்த செடியெல்லாம் அழுகி போச்சு எங்களுக்கு. வெள்ள நிவாரணம்னா என்ன? எல்லாத்துக்கும் சமமா கிடைக்கணும், அதுதான் வெள்ள நிவாரணம்.
Thoothukudi மாவட்டம் ஃபுல்லா அறிவிச்சிருக்காங்கல்ல ஆறாயிரம்னு, கொடுக்கத்தானே செய்யணும். இந்த இருக்க கிராமத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு ஏன் கிடையாது? அப்போ ஆ அப்ப எங்க ஊர்ல கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா?
இது வேண்டாம்னு நம்ம கொடுத்துருவோம்.
எல்லாருமே அன்னைக்கு வந்தாங்க, பாத்துட்டு தான் போனாங்க. இப்போ நாங்க என்ன செய்ய போோம்?
தாசில்தார் விஓ இங்க வெள்ள இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க யார்கிட்ட போய் சொல்ல? இப்ப நீங்க பேட்டி எடுக்கிற போய் நீங்க சொல்லியாச்சு, நீங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
என்ன வெள்ளம் இல்ல நம்ம ஊருக்குள்ள? எவ்வளவு தண்ணி கெட்டி போச்சு ரோட்ல?
பேசியா?
இது அரசோட கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம்.
ஆ பேசு.
செய்தி மூலம்.
Thoothukudi மாவட்டம் அப்படின்னா எல்லா இடத்துக்கும் உண்டு தானே. அது ஏன் அங்க ஆறாயிரம் இங்க ஆயிரம் ரூபாய் என்ன கணக்குல கொடுக்காங்க? கொடுத்தா எல்லா மக்களுக்கும் மாவட்டம்னு அறிவிச்சா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஆயிரம் ரூபாய் எங்க அப்பனா ஒரு உதவி தொகையா மட்டும் கொடுக்காங்களா? எங்க ஊர்லயும் நிறைய வீட்டுல பத்து பதினஞ்சு வீட்டுல உள்ள தண்ணி போய் எங்க வீட்டு பக்கத்துல சுத்தி தண்ணி ஒண்ணு ஒரு பக்கம் ஒரு மாடு கூட நாங்க நாலு நாள் அவுக்கல, வீட்டுலதான் இருந்தோம். அவுக்க முடியாத நிலைமையில சுத்தி சுத்தி தண்ணி தான் எங்களுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஏன் எங்களுக்கு ஏன் குறைக்கிய தொகையை? எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி எங்க மாவட்டத்துக்குன்னு அறிவிச்சிருக்கீங்களா, மாவட்டத்துக்கு ஃபுல்லா கொடுங்க.
ஆளுங்கட்சி வந்து கோயில்பட்டி தொகுதி மட்டும் தனி தொகுதியா நின்று ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க. அது என்ன கணக்கு? ஓட்டப்படாத வரைக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த ஊர்கள்லயுமே வெள்ளம் எல்லாரும் எல்லாமே அழிஞ்சிருக்கு, மாசில் எல்லாமே அழிஞ்சிருக்கு. அது என்ன கணக்கு? இங்க மட்டும் ஆயிரம் ரூபாய் என்ன கணக்கு? எல்லாத்துக்கும் ஒண்ணு போல கொடுக்கணும்.
தண்ணி எங்க தோட்டத்துல வந்து இடுப்பளவு தண்ணி வந்திருக்கு. நான் வெங்காயம் போட்டிருக்கேன், ஒன்றரை ஏக்கர் வெங்காயம் போட்டு பூரா அழிஞ்சு போச்சு. கேட்டீங்களா? எங்க ஊர்ல சாலப்பூர்ல இருபது வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்கு. அவங்களும் பசியும் பட்டினியா தான் இருக்காங்க. கோயில்பட்டி தொகுதிக்கு மட்டும் ஏன் இது தனிப்பட்ட முறையில ஆயிரம் ரூபாய் கணக்கு என்ன? thoothukudi மாவட்டம் ஃபுல்லா ஆறாயிரம் ரூபாய் தானே அறிவிச்சாங்க. இப்ப ஏன் அது கொடுக்க மாட்டாங்க? எல்லாத்துக்கும் பாகுபாடு இல்லாம கொடுக்கணும். இல்ல எங்க ஏரியா ஒண்ணும் அழியலையா, வந்து பாக்கட்டுமே. வீடு இடிஞ்சிருக்கு, வீட்டையும் பாக்காங்களா? பாக்கட்டும். ஏன் தோட்டம் முறை என்ன போச்சு, யார் கொடுப்பா? நாற்பதாயிரம் ரூபாய் செலவு யார் கொடுக்காங்க? கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒண்ணு கூட பாகுபாடு இல்லாம கொடுக்கணும். வேற எதுக்கு கவர்மெண்ட் ஆளுங்கட்சி எதுக்கு இருக்காங்க? எந்த ஒரு இது நடந்துச்சு, ஒரு தவறு நடந்துச்சு, அதை பார்த்து அதுக்கு என்ன உண்டோ அதை கொடுக்கணும்.
மாவட்டம்ங்கிறதுலே பாதி இடத்துக்கு கொடுத்து பாதி இடத்துக்கு
ஆஹ் கோயில்பட்டி தொகுதியை மட்டும் ஆயிரம் ரூபாய் கணக்கு.
சேரும்.
ஆஹ் அப்ப நாங்க ஓட்டு போடல, ஒண்ணுமே செய்யலையா? நாங்களும் யாரு பணம்? எல்லாம் மக்கள் பணம் தான். மக்கள் பணத்தை தான் எங்களுக்கு குடிக்கிய. உங்க கையில இருந்து யாரும் கொடுக்கல.
அப்ப இது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் தான் வாங்கிட்டு இருக்குது எல்லாரும்.
ஆமா, இந்த ஆயிரம் ரூபாய் தானே வாங்கிக்கிட்டு
எல்லாருமே ஆயிரம் ரூபாய் தான்.
எந்த எந்த கிராமங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க?
இருக்கு.
எல்லா கிராமத்துக்கும் உங்க டியூட்டியில் கிராமத்துக்கு எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய் தான்.
இது சாலைப்புதூர், அகிலாண்டபுரம் பஞ்சாயத்து, சாலைப்புதூர் கிராமம்.
இது சாலைப்புதூர்.
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்க வேண்டியது நீங்க வந்து ஏன்?
இது பஞ்சாயத்து தலைவருக்கு இதுக்கும் சம்பந்தம்
இல்ல இல்ல அவரு கேட்பாரு இல்லையா?
கேப்பாரு. அவருமே அங்க அகிலாண்டபுரத்துல அவங்க கேட்டா தானே போச்சு.
யாரும் அதிகாரிகள்
இது பொதுமக்கள் தான் நம்ம இதெல்லாம் இது பண்ணணும்.
அதிகாரிகள் எந்த ஆக்ஷன் எடுக்க இல்லையா?
ஆஹ்
நீங்க அதிகாரிகள் காசு கொண்டு போக இல்லையா?
தண்ணி வந்த அன்னைக்கு அதிகாரி யாரும் வரல, அங்க நம்மளை பாக்கிறதுக்கு தான் வரல, கேட்காங்க.
யாருமே.
இல்ல விவோ வந்து பார்த்தாங்க. விவோ எல்லாம் வந்து பார்த்து எல்லாம் போட்டோலாம் எடுத்துட்டு தான் போனாங்க. அதே மாதிரி நியூஸ் தினமலர், தினத்தந்தி எல்லாமே இந்த ரோட்ல நம்ம தெருவுக்கு நேரம் இடுப்புல தண்ணி, வண்டியே போக முடியல, அந்த அளவுக்கு உள்ள தண்ணி. ரெண்டு நாளா நாங்க வீட்டை விட்டு வெளியே இல்ல, பைக்ல எங்கேயுமே போக முடியல, அந்த அளவுல அங்க இருந்திருக்கு. அது என்ன கணக்கு இல்ல கேக்க. ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு உங்களுக்கு.